TV YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தியாக துருவம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இன்னைக்கு ஆட்டு சந்தைக்கு நிலவரப்படி நிறைய ஆடுகள் வந்திருக்கு. நம்ம ஆட்டுகள் விலை நிலவரம் மற்றும் என்ன ஆடு வந்திருக்கு, எவ்வளோ ரேட் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இன்னொரு செய்தி, இப்போ உங்களோட ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் குறைந்த விலையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா வணக்கம். நண்பா, எத்தனை ஆடு நண்பா எடுத்து வந்தீங்க சந்தைக்கு?
நாலு நாலு நாலு
ஆறா? நாலு தான் எடுத்து வந்தீங்களா? ஒன்றும் எதுவுமே விற்கலைங்களா? எவ்வளோ எப்படியா விலை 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 நிலவரம் எப்படி இருக்குது?
அதிகமாக தான் இருக்கும்.
கம்மியாக இருக்கா? சரி, எதனா பொட்டாடுங்களா?
கொடியாடு கொட்டாடு கொடியாடு.
பொட்டாடுங்களா? கொடியாடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க அந்த ஆடு? ஆடு ஒரே ஒரு ஆடு மட்டுமா? அப்படிங்களா? அதனால் ஏன் ரேட் அதிகமாக இருக்கா, இல்லை வாங்கும்போது நீ ரேட் நீங்கள் அதிகமாகன்றீங்களா?
கொடியாடு எப்பவுமே ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
அப்படிங்களா? சரி, ஓகே. இவங்க
அது 7 ரூபா சொன்னோம்.
எவ்வளோ? 7000 ரூபாவா? அதோட இது கம்மியாக இருக்கே.
அதான் ஆடு பொறுத்து தான்.
இவங்க நாடு நாட்டாடுங்களா?
இது நாட்டு ஆடு. இது வந்து பல்லு சேர்ந்து அது ஆஃப் பல்லு
அவங்களுக்கு அப்படிங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு
சேர்த்து 12 சொன்னோம்.
ரெண்டுமே சேர்த்தா? இவங்களுக்கு எத்தனை பல்லு? பல்லு 6 பல்லு தானா?
எல்லாமே ஆஃப் பல்லு தான்.
இப்போ ரெண்டுமே சேர்த்து 12,000மா? Okay okay. இவங்க எல்லாமே பொட்டக்குட்டி தானே உங்ககிட்ட இருக்குது? ஓகே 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 நண்பா. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஆடு வித்தியாசமே இருக்குங்க. ஒரு ஆடு விலை அதிகமாகவும் இருக்கும், ஒரு ஆடு விலை கம்மியாகவும் இருக்குது. அது ஆடை பொறுத்து.
இந்த நிற்கிது அப்படின்னு அதான் மூணு என்னன்னு
மூணு ஆடுன்னா சொன்னேன். ஓ சொல்கிறேன். 3 9 சொல்கிறேன். ஒரு ஆடு 9,000 சொன்னார். மூணும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 4 பல்லு, ஒன்று வந்து 6 பல்லு.
சரியா இருந்தாலும் வயசான ஆடு
ஒரு ஆடு 9,000. ஆனால் சனக்குட்டியாக இருக்குங்களா? எல்லாமே கொடி ஆடு தான் இது. சனையாக இருக்குது. 3 ஆடுமே சனையாக தான் இருக்குது. ஒரு ஆடு 9,000. அவங்க எவ்வளோ அழகாக பல்லு மின்னுக்கிறாங்க பாருங்களேன். நீ என்ன வேணா வீடியோ ஆடுறா அப்படின்ற மாதிரி ஜாலியாக அசை போட்டுட்டு இருக்காங்க.
தம்பி
விளையாட தலைவர் இது கொடி ஆடுதானா?
கொடியாடு தலைவா.
பொட்டக்குடி தானே இது? பொட்டாடு தான், பொட்டாடு தான். எவ்வளோ தலைவர் விலை?
8 ரூபா சொல்றேன்.
8,000 ரூபாங்களா? பல்லு இருக்குங்களா?
பல்லு சேர்ந்து
சேர்ந்துச்சா? ஓ, சேர்ந்துச்சுன்னா எதுவுமே இருக்காதா? 8,000 ரூபாய் சொல்கிறீங்களா? சனியாக இருக்காங்களா? இல்லை இல்லை. சரி சரி. தலைவா வா, நம்ம தாவதுரோட்டில் இவ்வளோ பெரிய ஆடு இப்போ தான் நான் பார்க்குறேன். தலா அது கொடி ஆடா வெள்ளாடா தலைவா? கொடி ஆடு தானே?
கொடியாட்டு கேடான
இவருங்க ஒரு ஜெய் ஜாண்டிக்கிற ஒரு பெரிய ஆடை பற்றி நம்ம கேட்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
அண்ணா எங்கேருந்தா வரீங்க?
நாங்கள் சங்கராபுரத்துலேருந்து வரோண்ணா.
சங்கராபுரம். எந்த ஊருண்ணா?
நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம்.
சார் நான் எத்தனை ஆடு எடுத்து வந்துருக்கீங்க?
இது ஒரு கடை தானே கொண்டு வந்தது.
ஒரு கடைண்ணா.
ஆமாண்ணா.
நான் கடை சும்மா போயிட்டு ஹைட்டு வெயிட்டு பயங்கரமாக இருக்குது.
ஆமாண்ணா.
இந்த ஆடு இது என்ன ஆடுண்ணா? கொடியாடா வெள்ளாடா?
கொடியாடுண்ணா.
ஓகேங்களா. இந்த ஆடு அவ்வளோ ஹைட்டு தான் வளருமா?
ஆமாண்ணா, இன்னும் ஹைட் வளரும், இன்னும் ஹைட் வளர்றது இருக்கு.
இன்னும் ஹைட்டாக வளருமா?
இது 2 வருஷம் கேடாண்ணா.
எவ்வளோ கிலோ, எவ்வளோ வெயிட் வரைக்கும் போடும்?
இது ஒரு 60 கிலோ உயிரிடை வரும்ண்ணா.
60 கிலோவா?
ஆமாண்ணா.
60 கிலோவா? ஒரு மாட்டு விலை வெயிட்டு சொல்கிறீங்க வரும்ல?
ஆ ஆமாம், 60 கிலோ உயிரிடை வரும்.
ஆ எத்தனை பல்லு உங்களுக்கு?
இப்போ இவங்களுக்கு 6 பல்லுண்ணா.
6 பல்லு இருக்குங்களா?
ஆமாண்ணா.
ஆ விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை 25 ரூபா சொன்னண்ணா.
25,000ல? ஆனால் இப்போ எத்தனை கிலோ வரும்?
ஆமாண்ணா. இப்போ அதான் 30 கிலோ கறி வரும்ண்ணா.
ஆ ஐயோ, இந்த சந்தையில் இப்போதான் இந்த இவ்வளோ பெரிய ஆர்டர் நான் பார்க்குறேன். 25,000 சொல்கிறாங்க. கொடியாடு தான்.
ஆமாம், கொடியாட்டு கேட்டாண்ணா.
குட்டிலாம் எவ்வளோ குட்டி? எவ்வளோ? ஒரு குட்டியா? ஜோடியா? ஒரு குட்டி 4000 ரூபாவா? ஏன் அவ்வளோ சொல்கிறீங்க? எல்லாமே கடை தானா? வச்சது எல்லாமே கடை. கடா குட்டி மட்டும் 4000 ரூபாய். பொட்டை குட்டிலாம் 3000மா? குட்டியா இருக்கு சொல்றீங்க. எத்தனை மாசம் இருக்குது? 3 மாசம். 3 மாசம் குட்டி எவ்வளோ விற்கிறீங்க? பாருங்க, குட்டி தான், குட்டி ஆடு தான். ஆனால் பொட்டை குட்டி பார்த்தோன்னா 3000, கடா குட்டி பார்த்தீங்கன்னா 4000மா. எல்லாம் கொடி ஆடு தானே? ஆ எல்லாமே கொடி ஆடு தான். எல்லாக்கா ஆடு விலை எவ்வளோக்கா? எவ்வளோ விலை ஆளு?
ஆடு வந்து 2500.
2500 ரூபா. இது கடா குட்டிக்கா? கடா குட்டி ஒரு ரேட்டா? பொட்டை குட்டி? பொட்டை குட்டியா? கடா குட்டி?
இருந்தா 3000 வரும்.
Okay okay okay. இப்போ நீங்கள் எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 5 ஆடுங்களா? இப்போ இது இல்லை எல்லாம் இதில் கடை இருக்கா? பெரிய பொட்டை தான். எவ்வளோ? 2500 3000 வருமா?
2500 தருவோம்.
2500. Okay okay. விலை குறைச்சி கொடுப்பீங்களா?
வந்தா கஸ்டமர் வந்தா குறைச்சு தருவோம்.
குறைச்சி கொடுத்துருவீங்க. அவங்க கஸ்டமர் வந்தால் 2500 2200 ரூபாய் அப்படின்னு குறைச்சி கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. ம். ஆனால் இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தோன்னா பொட்டைக்குட்டி தான். எல்லாம் கொடியாடு தானக்கா?
கொடியாடு இருக்கு, ரெண்டு கொடியாடு.
ஆ ஓகே. இது ரெண்டு கொடியாடம், அது ரெண்டு, அது 3 வந்து வெள்ளாடு. ஓகே, இன்னைக்கு சந்தைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது விலைகள். ஓகே, கடை ஆடு தானே? 3 கடை தானே? ஆ ஏன்னா 3 பல்லு சேர்த்துச்சா? பல்லு இருக்கா 3க்கும்? எத்தனை பல்லு 3 இதுவும்? ஆ எவ்வளோ விலை சொல்கிறீங்க? விலை எவ்வளோ சொல்கிறீங்க ஒரு கடா? ஆ 15 11. Okay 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 okay. ஆனால் 3 கொடியாடா வெள்ளாடாண்ணா? கொடியாடா வெள்ளாடா? ஆடு வந்து கொடியா இல்லடா, அதை தான் கேட்குறேன். வெள்ளாடு. விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா 15, 13, 11. ஏன்னா எல்லாமே கடா குட்டி தான். அப்புறம் எப்படி பார்க்குறாரு அவரு.
ஓகே, இன்றைக்கி ஒரு ஆட்டு சந்தை நல்ல விவரங்களும் பார்த்துருக்கோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிச்சு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆடுகள் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் சந்தைகள் பார்க்கலாம்.